பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸியான மெத்தடில். நான் எப்போவுமே பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு பன்னீர் வேணும்னா வீட்டிலையே தான் எடுப்பேன், கடையில் வாங்குறதே கிடையாது. நான் இன்றைக்கி 2 ஆரஞ்சு ஆவின் வாங்கிட்டு அதில் எடுத்தேன். கிட்டத்தட்ட 200 கிராமுக்கு கொஞ்சம் கூடவே வந்தது பன்னீர். நல்லா சாஃப்டாக சூப்பராக கிடச்சிது. முதல்ல வதக்கி அரைக்க வேண்டியது ரெடி பண்ணிடலாம். சீரகம், பட்டை கொஞ்சோண்டு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக ஜாவித்திரி போட்டு பட்டர் போட்டு அதில் வதக்கிட்டு முந்திரி ஒரு 10 போல் போட்டுக்கலாம். வெங்காயம் அது கூட கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போது மசாலாலாம் நம்ம அரைச்சதுக்கப்புறம் போடுவோம். ஆனால் இப்போயே எண்ணெயில் போட்டு வதக்கிட்டோன்னா பச்சை வாசனைலாம் போயிடும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் மஞ்சள் தூள், தனியாத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா எல்லாமே போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு எண்ணெயில், அதுக்கப்புறம் 3 பெரிய தக்காளி அதையும் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சிடலாம். வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக பட்டர் போட்டு சீரகம், பட்டை இலை போட்டு நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். நான் எப்போவுமே ஆவின் அமுலில் ஒரு ஃப்ரெஷ் க்ரீம் வரும், அதுதான் வாங்குவேன். அது வாங்கினா இதுக்கு யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறது வீணாக கெட்டு போயிடுது. அதனால் அது யூஸ் பண்ணாமல் நான் பாலே திக்காக காய்ச்சி இதில் ஊற்றிக்கிட்டேன். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் பட்டர் போட்டுக்கலாம். பட்டாணி வந்து பச்சை பட்டாணி வாங்கி வேக வச்சு இதோட சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. பன்னீர் மட்டர் மசாலா ரெடி. பாலும் ஊற்றியாச்சு. கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகிறதுக்கு கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமாக சுகர், ஒரு ஸ்பூன் போல் சுகர் போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கசூரி மேத்தி போட்டு இறக்கியாச்சு. சப்பாத்தியும் ரெடி ஆகிடுச்சு. Thank you for வாட்சிங். Please subscribe for more videos.